தேசிய இளைஞர் மாநாடு சுகததாச உள்ளக அரங்கில் இன்று காலை ஆரம்பமானது. இதில் இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டு அமைச்சர் சுனில் குமார கமகே, பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள், இலங்கைக்கான தூதுவர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். நாடளாவிய ரீதியிலுள்ள 6000த்திற்கும் மேற்பட்ட இளைஞர் சங்க உறுப்பினர்கள் இதில் பங்கேற்றனர். நிகழ்வில் இளைஞர்கள் உறுதிமொழி ஏற்றனர்.
යෞවන සමාජ සාමාජිකයෙක් වන මම.
இதனிடையே இளைஞர் கழகங்களின் பிரதிநிதிகளின் அறிமுக நிகழ்வும் இடம்பெற்றது.
Miss Isinli Subanya Hambantota.
අපි විඳින පරම්පරාවක් වෙනුවට
துக்கத்தில் இருந்த காலம் இல்லாமல் சந்தோஷமாக இருக்க வேண்டிய சமூகமாக மாற வேண்டியுள்ளது. இன்று தாய் தந்தையர் உங்களை இங்கு அனுப்பும் போது உங்களது பெற்றோர் மிகவும் கஷ்டத்துக்கு மத்தியில் வாழ்வினை கொண்டு சென்றமை நீங்கள் அறிவீர்கள். ஆனால் இன்று நாம் அதிர்ஷ்டமான நிலையில் உள்ளோம். கஷ்டப்பட்ட காலம் மாறி தற்போது சந்தோஷமான காலத்தில் உள்ளோம். எதிர்காலத்துக்கு ஏற்ற வகையிலான இளைஞர்களை உருவாக்குவது எமது நோக்கமாக உள்ளது.
අපට ඕනකම තියෙන්නේ අනාගතයට ගැලපෙන තාරුණ්‍යයක් ගොඩනගන්න.
இதனையடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் நிகழ்வில் பங்கேற்றார்.
සියවස් ගණනක් අපි දුටු ඒ සිහිනය සැබෑ කරන්නට පැමිණි මිනිසා අද මේ තැන පැවැත්වෙන 2025 ජාතික තරුණ සමුළුවට පිවිසෙනවා. ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ජනාධිපති අනුර කුමාර දිසානායක මහතාගේ සම්ප්‍රාප්තියයි මේ.
මම හිතනවා මෑත කාලේ තරුණ සමුළුව වැඩිම ආందోලනය සහ වැඩිම සාකච්ඡාව
நான் நினைக்கின்றேன், அண்மை காலத்தில் இளைஞர் மாநாடு ஒன்று தொடர்பில் அதிகளவில் சர்ச்சை ஏற்பட்ட மற்றும் அதிகளவில் பேசப்பட்ட மாநாடு என்று இடம்பெறுகிறது.
ඇයි? සාමාන්‍යයෙන් අපේ රටේ බොහෝ ක්ෂේත්‍ර යම් දේශපාලන අධිකාරියක බල උවමනාවන් වෙනුවෙන් පෙළගස්සා.
ஏன் அப்படி? சாதாரணமாக எமது நாட்டில் பெரும்பாலான துறைகளில் ஏதேனும் அரசியல் அமைப்பின் அதிகார தேவைக்காக செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன.
ඒවා කිසිසේත්ම ස්වයංව තමන්ගේ හැකියාවන්, තමන්ගේ දක්ෂතාවයන්, තමන්ගේ අපේක්ෂාවන් කේන්ද්‍රගත කරලා ඉදිරියට ඒම සඳහා අවස්ථාවක් මේ තරුණ ව්‍යාපාරයන් තුළ තිබුණේ නෑ.
அவை எந்தவொரு வகையிலும் சுயமாக தமது இயலுமைகள், தமது திறமைகள், தமது எதிர்பார்ப்புகளை மையப்படுத்தி முன்னோக்கி செல்வதற்கான வாய்ப்பை இந்த இளைஞர் அமைப்புகளுக்குள் கொண்டிருக்கவில்லை.
මේ තරුණ ව්‍යාපාරයන් හැම විටම උපයෝගී කරගත්තේ ප්‍රමුඛතාවය ලැබුණේ පැරණි දේශපාලන නායකත්වයන්ගේ දුවාලට, පුතාලට, දියණියන්ට.
இந்த இளைஞர் அமைப்புகள் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் பழைய அரசியல் தலைவர்களின் மகள்களுக்கு, மகன்களுக்கு, அவ்வாறு இல்லை என்றால் உறவினர்களுக்கு முன்னுரிமை அளிப்பதற்காகவே பயன்படுத்தப்பட்டன.
ඒ නිසා තරුණ ව්‍යාපාරය සැලකිය යුතු ප්‍රමාණයකින් එම බල අධිකාරීන්ගේ දේශපාලන උවමනාවත් එක්ක පෙළගස්සලා ඔවුන්ට දිගු කාලයක් තමන්ගේ දේශපාලන බලය ආරක්ෂා කරගන්න, දිගු කාලයක් තමන්ගේ පවුල් බලයන් ආරක්ෂා කරගන්න, දිගු කාලයක් තමන්ගේ ඥාති පරපුර බලය රඳවා ගැනීම සඳහා මෙවලමක් හැටියට මේ තරුණ ව්‍යාපාරයන් යොදා.
ஆகவே இளைஞர் அமைப்புகள் குறிப்பிடத்தக்க அளவில் அந்த அரசியல் அமைப்புகளின் அரசியல் தேவைகளுடன் பிணைக்கப்பட்டிருந்தன. அவர்களுக்கு நீண்ட காலத்திற்கு தமது அரசியல் அதிகாரத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு, நீண்ட காலத்திற்கு தமது குடும்ப அதிகாரத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு, நீண்ட காலத்திற்கு தமது உறவினரின் பரம்பரையை அரசியலில் தக்க வைப்பதற்கு ஒரு கருவியாக இந்த இளைஞர் அமைப்புகள் பயன்படுத்தப்பட்டன.
හැබැයි රටේ ඇති වූ නව දේශපාලන පරිවර්තනයත් එක්ක එම තරුණ ව්‍යාපාරය තවදුරටත් දේශපාලනයේම උවමනාවන්ගෙන් පෙළුණු අතකොළුවක් බවට පත් නොවී රටේ අනාගතයේ ඒ බාර ගැනීමට ඉන්න නියමුවෙකුන් බවට පත් කරන ව්‍යාපාරයක් බවට පරිවර්තනය කිරීම තමයි මේ තරුණ සමුළුව සහ මේ දක්වා ආපු ගමන් මගේ සනිටුහන් වී තිබෙන්නේ.
ஆனால் நாட்டில் ஏற்பட்ட புதிய அரசியல் மாற்றத்திற்கமைய இந்த இளைஞர் அமைப்புகள் தொடர்ந்தும் அரசியலையே நோக்கமாக கொண்டவர்களின் பகடைக்காய்களாக ஆக்கப்படாமல் நாட்டையும் நாட்டின் எதிர்காலத்தையும் பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய வழிகாட்டுகளை உருவாக்கும் அமைப்பாக மாற்றுவதே இந்த இளைஞர் மாநாட்டினதும் இதுவரையான பயணத்தின் நோக்கமாகவும் காணப்படுகிறது.
සාමාන්‍යයෙන් ප්‍රභාතය කියමනක්.
சாதாரணமாக ஒரு வாசகம் கூறப்படும், உங்கள் கைகளிலேயே எமது நாட்டின் எதிர்காலம் தங்கியுள்ளது. அது ஒரு கூற்றாகவே உள்ளது. ஆனால் எமது சவாலில் உங்கள் கைகளிலேயே எமது நாட்டின் எதிர்காலம் தங்கியுள்ளது என்ற கூற்றை உண்மையாக்கி நாட்டின் எதிர்காலத்தை பொறுப்பேற்கக்கூடியவர்களாக உங்களை மாற்றுவதற்காகவே நாம் இந்த விடயத்தை கையில் எடுத்துள்ளோம்.
අපි අභියෝගය ඔබ අතේ පවතිනවා යයි කියන අපේ රටේ අනාගතය සැබවින්ම එම අනාගතයේ භාරකරුවන් බවට ඔබ පත් කිරීමේ අභිලාෂයෙන් යුතුව තමයි අප මේ ව්‍යායාමයට අත තියලා තියෙන්නේ. සැබවින් මේ රට බාර ගැනීම සඳහා සූදානම් විය යුතු වන්නේ කවර වර්ගයේ තරුණයෙක්ද ඔබ?
இந்த நாட்டை பொறுப்பேற்பதற்கு எவ்வாறான இளைஞர்கள் தேவைப்படுகின்றனர்? நான் உள்ளிட்ட அமைச்சரவை மற்றும் பாராளுமன்றத்திற்கு அவர்கள் தேவை.
මා ඇතුළු අපේ කැබිනට් මණ්ඩලයත් අපේ පාර්ලිමේන්තුව.
நாம் ஜனாதிபதி பதவியை வகிக்கின்றோம், அமைச்சர் பதவிகளை வகிக்கின்றோம், பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றோம்.
අපි ජනාධිපති ධුරය හොබවනවා, අමාත්‍ය ධුර හොබවනවා, පාර්ලිමේන්තුව. අපි මේ පුටුවේ වාඩි වෙනකොටම අපිට අදහසක් තියෙනවා.
நாம் இந்த நாற்காலியில் அமரும் போதே அதில் இருந்து எழுந்து செல்லும் தினத்துடன் தான் அமர்ந்திருக்கின்றோம்.
අපි ඒකෙන් බැහැලා යන දිනයක් හිතේ තබාගෙන තමයි අපි මේ වාඩි වෙලා. අපි මේ පුටුවල ඉරාත් කාලයක් වැජඹීමේ අරමුණක් අපට නැහැ.
இந்த நாற்காலிகளை நீண்ட காலம் எம்மிடம் வைத்திருக்கும் நோக்கம் எமக்கு இல்லை.
ඒ පැහැදිලි මුදු කාලයේදී ඔබට බාර දීමේ අපේක්ෂාවෙන් තමයි අපි මේ පුටුවල අසුන්ගෙන තිබෙන්නේ.
அதனை எதிர்காலத்தில் உங்களிடம் கையளிக்கும் நோக்கிலேயே நாம் இந்த நாற்காலியில் அமர்ந்திருக்கின்றோம்.